துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ம், அது சரி. இந்த பொண்ணுங்களுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நம்மள மாதிரி பையனுங்க வாழ்க்கை சலிச்சு போயிடும் போல இருக்கு. நம்ம மட்டும் கரெக்ட் டைமுக்கு வந்து நின்னுறோம். இவளுங்க மட்டும் ஏன் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு வராளுங்கன்னு தெரியல. ம், என் காதல சொல்றதுக்கு முன்னாடியே இவ இவ்ளோ லேட் பண்றா. காதல சொன்னதுக்கு அப்புறம் பேசுவாளான்னு கூட தெரியலையே. பாப்போம். டேய் ஆகாஷ், நீ எப்படியாவது முயற்சி பண்ணி எப்படியாவது இன்னைக்கு பேசிடுடா.
ம், ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க போல இருக்கு.
ம், அது சரி. ரொம்ப நேரம் வெயிட் பண்றேன்லம்மா. ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு தாம்மா இருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் வாம்மா.
ஐயோ சாரி சாரிங்க, ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்களோ, மன்னிச்சிருங்க. அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிட்டு வரணும்ல, அதனாலதான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. சரி நம்ம போலாமா?
ம், போலாம் தான். ஆனா ஜனனி, நீ நல்ல ஹாஃப் சாரி கட்டிட்டு வரலாம்ல, நல்ல Dress போட்டுட்டு வந்திருக்கலாம்ல. ஏன் இப்படி போட்டு வந்திருக்க? நம்ம வேலைக்கு போறோம்ல, இப்படி போட்டு வந்தா எப்படி?
ஏன் இது நல்லா இல்லையா ஆகாஷ்? ஐயோ என்கிட்ட இருந்தது ரெண்டு மூணு செட்டு தான் நல்ல தாவணி. அதுல நேத்து ஒண்ணு போட்டு வந்தேன்னா அந்த அண்ணனுங்களை பார்க்கறதுக்காக இதோ இன்னைக்கு இது போட்டு வந்திருக்கேன். நாளைக்கு இன்னொரு பாவாடை தாவணி வச்சிருக்கேன், அது போட்டு வருவேன். மறுபடியும் அடுத்த நாளைக்கு இதே மூணு மறுபடியும் திருப்பி போட்டுன்னு வருவேன். ஏன் இது நல்லா இல்லையா?
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, இது நல்லா தான் இருக்கு. ஆனாலும் வேலைக்குன்னு வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸா இருந்தா நல்லா இருக்கும்ல. நான் தான் இதை யோசிச்சிருக்கணும் முன்னாடியே, தப்பு பண்ணிட்டேன். சரி ஜனனி, நீ இன்னைக்கு ஆபீஸ்க்கு போ, நான் கூட்டிட்டு போய் விடுறேன். நம்ம நாளைக்கு வெளியில போலாம், என் கூட கொஞ்சம் வெளியில வா, சரியா?
எதுக்கு எதுக்கு நம்ம வெளியில போறோம்?
அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம நாளைக்கு கொஞ்சம் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போலாமா? உனக்கு நான் ட்ரெஸ் வாங்கி தரேன், நீ வாங்கிக்கிறியா?
ஆகாஷ், நான் உன்னை கேட்டா நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களே?
ஐயோ, நீ என்ன வேணாலும் கேட்கலாம், நான் எதுவுமே நினைச்சுக்க மாட்டேன். நீ எதனா கேட்கணும்னு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ம், கேளு கேளு ஜனனி.
நீ ஏன் எனக்காக இவ்வளோ பண்ற? நான் உன்னை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. நம்ம பேசி பழகி ஒரு மூணு நாலு நாள் தான் இருக்கும். அதுக்காக நீ எனக்கு எவ்வளோ பண்ற? என்னை பார்த்தா உனக்கு பரிதாபமா இருக்கா? அதுக்காக இதெல்லாம் பண்றியா என்ன?
பரிதாபமா இருக்குதானடி கேப்ப, வேற கேக்குறதுக்கே உனக்கு தோணலையா? இல்ல ஜனனி, ச்சே எனக்கு பரிதாபமாலாம் இல்ல. எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு ஃப்ரெண்டா உனக்கு நான் எல்லாம் வாங்கி தரணும்னு நினைக்கிறேன். தப்பா என்ன?
ஓ அப்ப நீ என்ன ஃப்ரெண்டா நினைச்சுதான் இதெல்லாம் செய்யறியா?
ஐயோ, இவ இப்படி கேட்கும்போது மனசுல இருக்கிறத சொல்லணும் போல இருக்கே. சொல்லிடலாமா? டேய் ஆகாஷ், சொல்லிட்டா அவ பேசாம போயிட்டா என்ன பண்ணுவ? ம்ஹும், வேண்டாம் வேண்டாம், நீ இப்போதைக்கு ஃப்ரெண்டுன்னு மட்டுமே சொல்லு. போக போக பொறுமையா சொல்லிக்கலாம். வேற என்ன பண்றது? ம், ஆமா ஆமா ஜனனி, ஃப்ரெண்டா தான் நினைச்சு எல்லாமே செய்யறேன். ஏன் தப்பா என்ன?
ஓ, ஃப்ரெண்டா நினைச்சுதானா? சரி சரி, நான் கூட நீ என்ன வேற ஏதோ நினைக்கிறியோன்னு நினைச்சேன்.
வேற ஏதோனா என்ன என்ன நினைச்ச ஜனனி?
ஒரு தங்கச்சியாவும் என்னமோ நினைச்சு செய்யறியோன்னு நான் நினைச்சேன்.
அடி பாவி, வேற ஏதோ நினைக்கிறதுக்கே இல்லையாடி? தங்கச்சியா மட்டும்தான் நினைப்பீங்களா? ஒண்ணு. சரி ஆகாஷ், மனச கல் மனசாக்கிக்கடா. வேற என்ன பண்றது இவளுங்களெல்லாம். சரி ம்.
ஏ ஆகாஷ், நீ என்ன நினைச்சு எனக்கு இதெல்லாம் பண்றேன்னு எனக்கும் புரியுது. புரியாமலாம் இருக்காது, எனக்கும் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நான் ஒன்றும் தெரியாத பொண்ணுதான், அதுக்காக இதெல்லாம் தெரியாத பொண்ணு கிடையாது. பார்க்கலாம் நீயே என்னைக்கு சொல்றேன்னு. ஆனா ஆனா நான் இதுக்கெல்லாம் ஆசைப்படலாமா? ஆகாஷ் எங்க இருக்காங்க, நம்ம எங்க இருக்கோம்? சேச்சே, நம்ம அந்த மாதிரி நினைக்கவும் கூடாதுல்ல. ஒருவேளை உண்மையாவே ஆகாஷ் நம்மளை அப்படிதான் நினைக்கிறாரோ? அப்படி அவரை நினைச்சா நான் எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஆனா எனக்கு ஒன்றும் புரியலையே. சரி பாப்போம், இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு பாப்போம்.
என்ன என்னாச்சு இவளுக்கு? பேசிக்கிட்டே இருந்து ஏன் திரும்பிட்டா? ஜனனி, ஜனனி.
ஆ சொல்லுங்க.
என்னம்மா என்னாச்சு? நல்லா தானே பேசிட்டு இருந்த, ஏன் அதுக்குள்ள ஒரு மாதிரி டல் ஆயிட்ட? என்னாச்சுமா?
ஆ இல்லை இல்லை ஆகாஷ், இல்லை எனக்கு இப்போதைக்கு ட்ரெஸ் எல்லாம் எதுவும் வேண்டாம். நான் முத மாதம் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் பொறுமையாக வாங்கிக்கிறேனே. அது வரைக்கும் இப்போதைக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறேன்.
ஜனனி, நீ எதுக்கு யோசிக்கிற? அதெல்லாம் நீ எதை பத்தி யோசிக்க வேண்டாம், நான் வாங்கி தரேன். நீ நாளைக்கு என் கூட கடைக்கு வர, ஓகேவா? இதே டைமுக்கு வந்தா சரி வராது, நான் கொஞ்சம் முன்னாடியே வரேன். நீ கொஞ்சம் சீக்கிரம் என் கூட வா, புரியுதா? நம்ம போய் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்புறமா ஆபீஸ்க்கு போவேன், சரியா?
இல்லை ஆகாஷ், இப்போ எதுக்கு? நான் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறமா கூட வாங்கிக்கிறேனே. ஏன்னா இப்போ என் கையில் காசு இல்லை, அதனால தான் சொல்கிறேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும். நீ காசெல்லாம் எதுவும் எடுத்துட்டு வர வேணாம். கூப்பிட்டுட்டு போற எனக்கு வாங்கி தர தெரியாது. அமைதியா நாளைக்கு என் கூட கிளம்பி வர. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இங்க வந்து நில்லு, நான் வரேன், சரியா?
ஆஹா இல்லை இல்லை ஆகாஷ், அதெல்லாம் சரியா வராது. நான் சொல்றதை கேள.
ஜனனி, நீ எதுக்கு இப்படி யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ அதெல்லாம் யோசிக்காத.
நீ வர வா, புரியுதா? இப்ப கிளம்பு, ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. மாமாங்க அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, திட்ட போறாங்க, வா போலாம்.
சரி சரி, கோவப்படாத ஆகாஷ். உனக்கு கோவம் கூட வருமா? சரி சரி, நான் எதுவும் சொல்லல, நான் வரேன். சரி நம்ம போலாம். ஆமா ஆகாஷ், எனக்கு ஒரு டவுட்டு.
மேடம்க்கு என்ன டவுட்டோ கேளுங்க.
ஆமா, அந்த கார்த்திக் அண்ணா அப்புறம் அரவிந்த் அண்ணா இவங்கெல்லாம் உனக்கு என்ன வேணும்? இவங்க ரொம்ப நல்லா பேசுறாங்க, ரொம்ப நல்ல அண்ணனுங்களா இருக்காங்க. இவங்கெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? உங்க சொந்தக்காரங்களா?
ஆமா ஆமா, கிட்டத்தட்ட சொந்தமா நெருங்கிட்டோம். இன்னும் கொஞ்ச நாள்ல சொந்தக்காரங்களாவே ஆயிடுவோம்.
எனக்கு புரியல, சரியா சொல்லு.
அது ஒண்ணும் இல்லம்மா, எங்க அக்காங்களை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, அதனாலதான் அவங்க எனக்கு மாமாங்க. எங்க பெரியம்மா பொண்ணு ரித்திகா, அவங்கள கல்யாணம் பண்ண போறவங்க தான் அரவிந்த் மாமா. அப்புறம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல சாந்தி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் எனக்கு பெரியம்மா தான். நாங்க பெரியம்மான்னு தான் சொல்லி கூப்பிடுவோம். அவங்களோட பொண்ணு அனன்யா, அவளும் எனக்கு அக்கான்னு சொல்ல முடியாது, நானும் அவளும் ஒரே ஏஜ் தான். அதனால அவளை கல்யாணம் பண்ணிக்க போறவர் தான் கார்த்திக், கார்த்திக் மாமா.
பரவாயில்ல, நீங்க சொந்தங்களா ஆகிறதுக்கு முன்னாடியே ரொம்ப நெருங்கின சொந்த மாதிரி எல்லாரும் பழகிக்கிறீங்க. அதே மாதிரி அந்த அண்ணாங்களுக்கு என்னை யாருன்னே தெரியாது, ஆனா என்கிட்ட ரொம்ப நல்ல விதமா பழகுறாங்க. எனக்கு என்னெல்லாம் தேவையோ என்னை கேட்காமலே எனக்கு செஞ்சு தராங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாரையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஜனனி, எனக்கு ஒரு டவுட், அத கேட்கலாமா?
ம் கேளு ஆகாஷ், என்ன டவுட்டு?
இல்ல, எல்லாரையும் பிடிச்சிருக்குல்ல, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
உன்னை பிடிக்காமலாடா உன் கூட தனியா நின்று பேசிட்டு இருக்கேன். மரமண்டை, உன்னை பிடிச்சி போனதுனால தான்டா நீ எங்க கூப்பிட்டாலும் உன் பின்னாடியே ஓடி வரேன்.
ஹலோ மேடம், என்ன ஒரு கேள்வி கேட்டேன், பதில் சொல்லுவீங்கன்னு பார்த்தா அந்த பக்கம் திரும்பிக்கிட்டீங்க. என்ன மேடம்?
ம் எனக்கு அந்த அண்ணனுங்களா ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல நான் யாரையும் தனித்தனியால சொல்ல முடியாதுல்ல, எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மேடம் மேடம் இருங்க, உங்க நீங்க நீங்க வேணாம். நான் கேட்டது என்ன பிடிச்சிருக்கா, அதுக்கு பதில சொல்லுங்க மேடம்.
விட மாட்டோம் பொறுக்கி. அத சொல்லிட்டேன்ல, எனக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான்.
அப்ப இவ மனசுல நான் இருக்கேன் கன்ஃபார்ம். டேய் ஆகாஷ், ம் சீக்கிரத்துல உள்ளவ சொல்லிடுடா. இவ இவ்ளோ வெக்கப்படுறானா கண்டிப்பா நம்மளும் அவ மனசுல இருக்கிறோம்.
நேரமாவது கிளம்பலாமா?
பிடிச்சிருக்கான்னு கேட்டதுமே மேடம்க்கு வெக்கம் வருது, வார்த்தையெல்லாம் தடுக்கி தடுக்கி வருதே. ஏ ஆகாஷ், கன்ஃபார்மா உன் மேல லவ் இருக்குடா அவளுக்கு.
ஹலோ ஜனனி, ஜனனி.
சொல்லு ஆகாஷ்.
இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? சொல்லணும்னு நினைக்கிறத சொல்லிடலாமே.
ஆ என்ன என்ன சொல்லணும்?
ஆபீஸ்க்கு டைம் ஆகுதுன்னு சொல்லணும், கிளம்பணும்ல, அதான் மேடம் சொன்னேன். போலாமா?
ம் போலாம் போலாம், நான் மறந்துட்டேன், போலாம்.
டேய் ஆகாஷ், கன்ஃபார்ம் கன்ஃபார்மா அவளுக்கு நம்ம மேல லவ் இருக்கு. டேய் சீக்கிரத்தை சொல்லிடணும். ஜனனி, I love you D, சொல்றேன்டி. கார்த்திக் மாம் சொன்ன மாதிரி உண்மையாவே இவளும் நம்மள லவ் பண்றா. ஆனா கார்த்திக் மாமா நீங்க கிரேட் தான், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. ம் சீக்கிரமா சொல்றேன்டி.
அம்மா சாந்தி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நல்ல நாளா இருக்கு பாத்துக்கோமா. நான் இன்விடேஷன் பிரிண்ட் பண்ண கொடுத்துட்டுமாமா?
ம் ஆமாங்கண்ணே, கொடுத்துருங்க. நாள் வேற ரொம்ப இல்லை இல்லையா, இன்னைக்கு கொடுத்துருங்க, சரியா இருக்கும்ண்ணே. அப்புறம் ஐயா அருணே, சம்மந்தி வீட்டுக்கு கேட்கணும், எதனா பத்திரிக்கை நம்ம கொடுக்கணுமா என்ன ஏதுன்னு.
ஆ சொல்லுங்க அத்தை.
அப்புறம் மாப்பிள்ளைக்கிட்டையும் கேட்கணும், அது கொஞ்சம் நீ கேட்டுறியா?
ஆ கண்டிப்பா அத்தை, கேட்டுடுறேன். நானே கார்த்திகை பார்க்கணும்னு தான் இருந்தேன். இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் ஆஃபீஸ்க்கு தான் போக போறேன் அவனை பார்க்க. அப்ப நான் கேட்டுறேன் அத்தை.
சரியா. அப்புறம் என்ன, உங்களோட இன்னொரு சம்மந்தி, அதான் நம்ம ரித்து அவங்க அம்மா அப்பா கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டணும் இல்லைண்ணே. அதை பத்தி நீ கவலைப்படாத சாந்தி, நான் எப்பயோ கேட்டுட்டேன். அப்படியா? நீ நல்ல வேலை பண்ணீங்க போங்க. சரிங்க நீ அப்ப இன்னைக்கு அடிக்க கொடுத்துடலாம் இல்லையா? ம் ஆமா ஆமா சாந்தி, இன்னைக்கு அடிக்க கொடுத்தாதான் சீக்கிரம் வந்ததுனா தான் எல்லாருக்கும் கொடுத்து முடிக்க முடியும்.
அம்மா அதை பத்தி ஏம்மா கவலைப்படுறீங்க? இன்விடேஷன் பிரிண்ட் ஆகி வந்துருச்சுனாலே போதும். நான் இருக்கேன், அப்பா இருக்காங்க, அப்புறம் அரவிந்த் இருக்கான், எல்லாம் கொடுத்து முடிச்சிடலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
ம் ஆமாண்டா, சீக்கிரம் கொடுத்து முடிங்க. ஏன்னா உங்க அலப்பறையை எங்களால தாங்க முடியல, பாத்துக்கோங்க.
ஏம்மா நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கோம், நடுவுல எதுக்கு இப்படி எல்லாம் கோத்து விடுறீங்க?
ஐயா அருணே, நீ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நீங்களும் அப்படிதானே சிலுமிஷம் பண்ணிட்டு தெரியுறீங்க. எப்பா எப்பா எப்பா, நீ ஒரு ரகம்னா ம் கார்த்திக் மாப்பிள்ள ஒரு ரகம்பா. நல்ல வேலை, என் சின்ன பையன் தான்ப்பா, ரொம்ப நல்ல பையன்.
யாரு அரவிந்த் ஏமா சொல்றீங்க?
ஆமாண்டா, அவன் தானே என் சின்ன பையன். அப்புறம் என்ன, அவனை சொல்லாம அவன் தான் சேட்டெல்லாம் பண்ணாம அமைதியா சமத்து பிள்ளையா இருக்கான்.
ஆமாம்மா, ரொம்ப சமத்துக்குள்ளதான். நாங்களாவது நேத்து கொஞ்சம் லேட்டா தான் இவங்களை பார்க்க வந்தோம். ஆனா அவன் முன்னாடியே கிளம்பி போயிட்டாமா. நாங்களாவது வீட்டுக்குள்ளேயே அல்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கோம். அவன் ரித்துவை எங்க கூட்டிட்டு போனான்னு நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கம்மா.
அடே என்னடா சொல்ற, அவனுமாடா?
அவனுமா இல்லம்மா, அவனும் தான்.
அது சரிடா, என் பிள்ளைங்கன்னு நிரூபிச்சிட்டீங்கடா நீங்க. அப்பா அப்பனா நீங்களும் மா பாத்தீங்களா?
அடே போடா, உங்க அப்பா சும்மா சொல்றாரு.
ஓ அம்மா வெக்கலாம் படுறாங்கடா.
அண்ணி என்ன அண்ணி, எனக்கு கூட தெரியாதே, எங்க அண்ணனும் இப்படியா? அட சும்மா கடை சாந்தி, அவர் ஏதோ சும்மா பிள்ளைங்க கிட்ட விளையாடிட்டு இருக்காரு, அப்படிலாம் எதுவும் இல்ல, அவர் சும்மா ஏதோ தெரியாம பேசுறாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாந்தி. நம்பிட்டேன் அண்ணி, நம்பிட்டேன். ம், எங்க அண்ணன் கூட இப்படிதான் இருந்திருக்கான் போல இருக்கு, எனக்கு தான் தெரியல. சரி சரி.
சரிங்க அத்தை, சரிங்கப்பா. அம்மா கிளம்புறேன் நானு. நான் போயிட்டு கார்த்திகை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும். கிளம்பட்டுமா? ம் ஆமாண்டா அருண், நீ சீக்கிரம் கிளம்பு. என்ன ஏதுன்னு கேட்டுட்டு எனக்கு உடனே ஒரு ஃபோன் பண்ணு, சரியா? ஆ சரிங்கப்பா. என்ன ரகு, என்ன நடக்குது இங்க? நாங்க கொஞ்சம் வெளி வேலையா பிஸியா இருக்கிறோம், அதனால எங்களால இதை கவனிக்க முடியல. நீங்க என்ன பண்றீங்க? நீங்களும் இதை கவனிக்கலன்னா எப்படி? நீங்களும் இந்த ஆஃபீஸ்ல தானே இருக்கீங்க? சார் இல்லை சார், நான் அந்த கார்மெண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் மெயில் பண்ணிட்டேன் சார். ஓகே, மெயில் பண்ணீங்களா? என்ன ரெஸ்பான்ஸ் இருந்தது? சார் அவங்க சேஞ்ச் பண்ணிடுறேன்னு சொன்னாங்க சார். சேஞ்ச் பண்ணிட்டாங்களா? இல்லை சார். எப்போ கம்ப்ளைண்ட் மெயில் பண்ணீங்க? ஒன் வீக் பிஃபோரில் தான் சார் மெயில் பண்ணியிருந்தேன். மெயில் பண்ணி ஒன் வீக் ஆயிருக்கு, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனால் நீங்கள் இதை எனக்கு எடுத்துகிட்டு வந்து சொல்லவும் இல்லை. ஓகே, என்கிட்ட சொல்லலைன்னா பரவாயில்ல, அரவிந்த் கிட்டாவது சொல்லியிருக்கலாம்ல. சார் சாரி சார், நான் தான் இந்த டீட்டெயில்ஸை சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் சார். What nonsense Raghu, இது என்ன சின்ன விஷயமா இது? இதை மறக்கிறதுக்கு அசால்ட்டாக சொல்கிறீங்க மறந்துட்டேன்னுட்டு. சார் ஓகே, நீங்கள் மறந்துட்டதாவே இருக்கட்டும். இப்போ லாஸ் ஆயிடுச்சு, என்ன பண்ணலாம்? நீங்கள் போட்டுடுறீங்களா லாஸ் ஆன பேமெண்ட்டை? சார் நான் எப்படி சார் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு? என்ன ரகு, உங்களுக்குன்னு வரும்போது அமௌண்ட்டு பெருசாப்படுதா? அப்போ நாங்கன்னு பார்க்கும்போது அமௌண்ட் உங்களுக்கு சிறுசாப்படுது. இவ்வளோதானே அமௌண்ட்டு, இந்த லாஸ் அவங்க பார்த்துப்பாங்கன்னு நீங்கள் அசால்ட்டாக இருந்துட்டீங்க, அப்படி தானே? சார் அப்படி இல்லைங்க சார். Sorry sorry sir.
அண்ணா, கார்த்திக் அண்ணா உள்ள வரலாமா?
ஒரு நிமிஷம் இருங்க. ஆ வாமா ஜனனி.
அண்ணா, அட ரகு அண்ணா, நீங்க இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம்மா.
நல்ல வேலை அண்ணா, உங்க கேபின் வரணுமேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்தாங்கண்ணா இந்த ஃபைல்ஸை பிடிங்கண்ணா.
என்னது என்னதுமா இது?
அதாண்ணா, நேற்று கூட நீங்க ஸ்டெல்லா மேடம் கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அந்த கார்மெண்ட்ஸ்க்கு மெயில் போட்டேன், அவங்க ரெஸ்பான்ஸே பண்ணல, நான் இதை எப்படி கார்த்திக் சார் கிட்ட சொல்ல போறேன்னு தெரியலையேன்னுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல.
என்ன ரகு, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மறந்துட்டீங்கன்னு சொன்னீங்க, நேத்து கூட ஸ்டெல்லா கிட்ட பேசிருக்கீங்க. ஐயோ அது அது வந்துங்க சார், எனக்கு உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம தான் சார் பயந்து இருந்தேன்.
அண்ணா அண்ணா கார்த்திக் அண்ணா, ரகு அண்ணாவை எதுவும் சொல்லாதீங்க. இந்தாங்க, அவரே கம்ப்ளைண்ட் மெயில் பண்ணியிருந்தாரு, அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அவங்க எதுவுமே ரெஸ்பான்ஸே பண்ணலைன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாரு. அதான் நான் நேரடியாகவே கேட்டுட்டேண்ணா. கேட்டு அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன். இப்போ அவங்க சேஞ்சும் பண்ணி கொடுத்துட்டாங்கண்ணா.
என்ன என்னம்மா சொல்ற ஜனனி? சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
ம் ஆமா ரகுண்ணா, சேஞ்ச் பண்ணி வாங்கிட்டேன் நான். இப்போ நமக்கு லாஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ, நீ எப்படிம்மா பண்ண ஜனனி?
அண்ணா, இவர் புலம்பிட்டு இருந்தாங்களா, அதனால அந்த கார்மெண்ட்ஸோட நம்பர் எடுத்தேன். ஃபோன் நம்பர் எடுத்து ஸ்ட்ரைட்டாகவே கால் பண்ணி நான் அவங்ககிட்டே பேசிட்டேண்ணா. லெஃப்ட் அண்ட் ரைட் விட்டேன். அதனால உடனே அவங்க சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்கண்ணா.
பரவாயில்லையே, நீ பேசி இதை சேஞ்ச் பண்ணியிருக்கேன்னா பெரிய விஷயம்தான். ம் கிரேட் ஜனனி, குட் ஜாப்.
அண்ணா, ஆனா அதுல ஒரு சின்ன விஷயம், அது சின்ன விஷயம்னு சொல்ல முடியாது, பெரிய விஷயம் கூட சொல்லலாம்.
ம் என்ன என்ன விஷயம்?
நான் இங்க வேலை செய்யற ஸ்டாஃப்னு சொல்லி அவங்கள மிரட்டலண்ணா. ம் கார்த்திக் அண்ணாவோட தங்கச்சி பேசுறேன்னு சொல்லி மிரட்டி பேசினேண்ணா.
அப்படியா சொன்ன? சரி, அதுக்கு அங்க என்ன சொன்னாங்க?
ம் அவ்வளோ சீக்கிரத்துல நம்பலண்ணா. நான் தான் அப்படி இப்படி பேசி நான் கார்த்திக் அண்ணாவோட தங்கச்சி தான் பேசுறேன், உங்களுக்கு டவுட்டா இருந்தா எங்க அப்பாக்கே ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டேண்ணா.
ஜனனி, நீ சூப்பரா தேறிடுவாமா.
ம், அண்ணா மன்னிச்சுக்கோங்கண்ணா.
ம் இரு இரு, உனக்கு அப்புறம் வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம சாரோட கதை என்னன்னு பார்த்துட்டு வரேன். Sir, Raghu sir. Sir சொல்லுங்க சார். உங்களை விட சின்ன பொண்ணு பாருங்க. நான் யாரையும் யார் கூடயும் இது வரைக்கும் கம்பேர் பண்ணது கிடையாதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்க அவங்களுக்கு கத்து தரணும்னு நான் சொல்லி தரணும். அவங்க கிட்ட இருந்து நீங்க கத்துக்கங்கன்னு சொல்ற மாதிரி வச்சுக்காதீங்க, பார்த்துக்கோங்க. சாரி சார், நான் பண்ணது தப்பு தான் சார். இனிமே இந்த தப்பு நடக்காத மாதிரி பாத்துக்கிறேன் சார். Sorry sorry sir. இனிமே தப்பு நடக்காத மாதிரி இல்லை, இனிமே தப்பு நடக்க கூடாது. ஓகேவா? ஓகே, நீங்க போகலாம். ஜனனி கிட்ட இருந்து ஃபைலை வாங்கிட்டு நீங்க போங்க. போய் ஃபர்ஸ்ட் அதை முடிச்சு விடுங்க, போங்க. ஆ ஓகே ஓகே சார். ஆ கொடுமா, அந்த ஃபைல்ஸையும் கொடுமா, நான் போயிட்டு அதை மெயில் பண்ணி விட்டுறேன்.
ஐயோ அண்ணா, நான் அதை மெயிலும் பண்ணிட்டேன். நீங்க அதை எதுவும் பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. இந்த ஃபைல்ஸை மட்டும் எதுவுமே பத்திரமா வச்சுக்கோங்க.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா ஜனனி.
சேச்சா, என்னண்ணா எனக்கு போய் thanks சொல்றீங்க? அப்படி பார்த்தா நான் உ- நான் தான் உங்களுக்கு நிறைய thanks சொல்லணும். நீங்க எனக்கு எவ்வளோ நேரமா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்க.
அது என்னோட வேலைம்மா. கார்த்திக் சார் சொன்னார்ல உங்களுக்கு சொல்லி தரணும்னுட்டு, அதை தானே நான் செஞ்சேன்.
அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்க. என்னங்க ஃபைல்ஸ்.
ம் தேங்க்ஸ்மா. ம் மேடம் வாங்க, பக்கத்துல வாங்க.
அண்ணா அண்ணா சத்தம் போட்டு திட்டாதீங்க, பொறுமையா திட்டுங்க. வெளியில யாருக்காதுலையும் கேட்டுறாத மாதிரி.
ம் திட்டுறத கூட பொறுமையா திட்டு வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன். யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ம்
ம் ஆமாண்ணா, வெளியில யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அப்புறம் கிண்டல் பண்ணுவாங்கண்ணா, அதனாலதான்.
நான் ஏன் என் தங்கச்சியை திட்ட போறேன்? என் தங்கச்சியை திட்டுற அளவுக்கு என் தங்கச்சி ஒன்றும் நடந்துக்கலையே.